இந்த எள்ளு பா செய்கிறதுக்கு ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொண்டு இதில் ஒரு பேன் ஒன்று வச்சுருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கிறேன். நான் இதில் வந்து சேர்க்க போகிற வந்து ரெண்டு கப் எல்லாட்டிக்கு இருநூற்றி அறுபது கிராம். இப்போ இதை இதில் போடுங்க. போட்டு இதை மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு இல்லை ஒரு ஆறு நிமிஷம் மீடியம் ஹீட்டில் கைவிடாமல் அதை வறுத்தீங்கன்னா காணும். ரெண்டு நிமிஷமாக அதுலேருந்து வறுத்தோன்னு இருக்கிறேன் மீடியம் ஹீட்லேயே. இதை நான் ஆறு நிமிஷம் வறுத்துருக்கிறேன். இந்த அப்படி லைட்லியாக தான் ப்ரௌனாக வந்திருக்குது. கலர் ஆளும் மாற தேவையில்லை. இப்போ இதை நாங்கள் இன்னொரு டிஷ்ஷில் இறக்கிட்டு ஆற விடுவோம். இதில் வந்து எனக்கு கிரைண்டர் எடுத்து வச்சுக்க எடுத்து வச்சுக்கொண்டு இந்த இருக்குது நான் ஆறு நிமிஷம் வறுத்த எள்ளு வந்து லைட்லியாக ஆறி இருக்குது. இப்படி ஆறுனா பிறகு இதை கிரைண்டரில் போட்டு அரைச்செடுப்போம். இந்த இருக்குது, இதை நாங்கள் அரைச்செடுப்போம். இந்த இருக்குது இந்த எள்ளை நான் போட்டு அரைச்சிருக்கிறேன். ஆளும் பட்டான அரைக்கல. இந்த இப்போ இதை ஒரு செப்பரேட்டான பவுலில் போடுங்க. இதில் வந்து வறுத்த சின்ன சீரக பவுடர் இருக்குது, அரை டேபிள் ஸ்பூன். இப்போ இதை இதில் போடுங்க. வறுத்த மிளகு பவுடர் இருக்குது, அரை டேபிள் ஸ்பூன். இதையும் இதில் சேருங்கோ. இதில் வந்து ஒரு குட்டான் அல்லாட்டி இருநூற்றி இருபது கிராம் பனங்கட்டி இருக்குது. எடுத்துட்டு உரலில் போட்டு இப்படி இடித்து வச்சிருக்கிறேன். இந்த இப்போ இதை இதில் சேருங்கோ. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இந்த இருக்குது, இதை நான் இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இதில் வந்து என்ன உரல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு உரலில் வந்து இதை போட்டு இடிச்சிங்கன்னா நல்லம். ஆனால் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்செடுக்கலாம். பட் நான் இன்றைக்கு வந்து எந்த உரலை தான் போ யூஸ் பண்ணி இதை வந்து இடிக்க போகிறேன். ஸோ இந்த இருக்கு நான் இந்த நான் மிக்ஸ் பண்ணி வச்ச எள்ளு மாவு இதுக்குள்ள போடுங்கோ. இந்த இருக்குது, இதை நாங்கள் என்ன நல்லா இடித்து எடுக்கணும். நல்லா இடித்து இதில் இந்த எண்ணெய் எல்லாம் வரணும். இருக்கு இந்த எள்ளை வந்து இப்படி நான் லைட்லியாக இடிச்சிருக்கேன். இடித்த பிறகு இதில் நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி இருக்குது, அரை டீஸ்பூன். இப்போ இதை இதில் விடுங்கோ, கூட தண்ணி விடாதீங்கோ. இந்த நல்லா பட்டாதை நான் இடிச்சிருக்கேன். உங்களுக்கே பார்க்க தெரியுது, இந்த நல்ல எண்ணெய் வந்திருக்கு. கூட தண்ணி சேர்த்துறாதீங்கோ, அரை டீஸ்பூன் தாராளமாக காணும். இந்த இருக்குது, இந்த இப்படி ஒரு ஆளுக்கு இடிச்சிருக்கிறேன். நல்லா பட்டா இந்த எண்ணெய் வர வரையும் நீங்கள் இதை இடிச்செடுக்கணும். இந்த அது எவ்வளோ எண்ணெய் வருதுண்டு. இந்த இருக்கு நான் இருந்த எல்லாத்தையும் உரல்ல போட்டு இப்படி இடிச்சிருக்கிறேன். நான் இதை இடிக்கிறதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் சுடு தண்ணி, நல்லா கொதி தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த நல்லா பட்டா இதை இடித்து வச்சிருக்கிறேன். இப்போ இதற்க நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு நீங்கள் கிரைண்டரில் இதை நீங்கள் அரைக்க போகிறீங்கன்னு சொன்னால் கூட தண்ணி சேர்த்துறாதீங்கோ. ஏண்டா கிரைண்டரில் இருக்க ஹீட்டே வந்து தண்ணி தன்மையை கொடுக்கும். ஒருக்கா கையெல்லாம் மிக்ஸ் பண்ணி விடுவோம். நீங்கள் இதை இடிக்கிற ப்ராசஸில் வந்து காஞ்ச மாதிரி இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் ஒருக்கா கிரைண்டரில் போட்டு ஒரு காயில் ரெண்டு தரம் பல்ஸ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் திரும்பி இலகி வந்துடும். இப்போ இதை நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ரவுண்ட் ரவுண்ட் போல போலே அதை பிடிச்செடுப்போம். இப்போ டக் டக்குண்டு உருண்டை உருண்டையாக பிடிச்சிடுங்கோ. இந்த இருக்குது, உங்களுக்கே பார்க்க தெரியுதானே இவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு இந்த எள்ளுலேருந்து. நல்லா புழிஞ்சி இறுக்கி அமர்த்தி பிடிச்சிடுங்க. இந்த இவ்வளோ எண்ணெய் வருது பார்த்தீங்க தானே, இவ்வளோ நல்லெண்ணெய். இதை நீங்கள் நல்லா இடிச்செடுக்காட்டிக்கு இப்படி எண்ணெய் வராது. உரல்ல அடிக்கிற கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் டைமை கொஞ்சம் மெனக்கெடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். உரல்ல அடிச்செடுத்தீங்கன்னா இந்த இருக்குது இவ்வளோ வந்து எண்ணெய், நல்லெண்ணெய். இந்த இருக்குது இந்த எள்ளு பாயெல்லாம் செய்து முடிஞ்சது.